जाग जा रे योगी मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे। बाबा प्यार तुम्हारा अमृत वेले उठाता, मोहिनी रात में मुझे जगाता। प्रेम की घंटी हृदय मंदिर में बजती, परमात्मा पुकार में आत्मा सुनती। नींद पर होती योग की विजय, माया की होती सहज पराजय। आराम नहीं मिलन चाहती, बाबा संग आत्मा खिल जाती। तपने कहा रात को अलविदा, परवाना हुआ शमा पे फिदा। समय से पहले बाबा जगाते, नयन खुलते ही मिलन कराते। प्रेम में भीगा मन संकल्प मुस्काते, माया के बंधन स्वयं कट जाते। ठंडी गर्मी बारिश अब तप के साथी, मौसम की मार अब ना डराती। सोना अब आराम नहीं माया है, नींद अब अमृत नहीं विष का साया है। कमाई नहीं ये ऊर्जा की चोरी है, सुस्ती के धुन में बजी माया की लोरी है। आराम की चाह वो रूह की लाचारी है, तप की राह में मन की हेरा फेरी है। जागृत में विश्व कल्याण का सूत्र हूँ, ब्रह्म मुहूर्त का प्रहरी मैं शिव पुत्र हूँ।
सकल विश्व को तप से भरता, अमृत वेला में तपस्वी जलता, संकल्प से उठता नवयुग की नींव रखता, तप के ईंटों से स्वर्णिम स्वराज्य रचता। नींद की घड़ी अब बीत चुकी है, माया की छाया अब मिट चुकी है, वर्तमान में जलती है आत्मा की मशाल, मैं हूँ जागृत यही मेरा कमाल। बाबा की याद में स्वयं को गढ़ता, योग अग्नि से आलस को राख करता। मैं अब सो नहीं रहा, मैं हो रहा हूँ, मैं अब खो नहीं रहा, मैं जाग रहा हूँ। जाग जा रे योगी मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे।
பட்டியனுடைய 41வது நாள். பாபா என்ன சொல்றாங்க? கடலின் அலைகள்ல மூழ்கி போயிருங்க. முழு நாள் என்ன அனுபவம் பண்றீங்க? ஞானத்தினுடைய அலைகள் சில ஓடிக்கிட்டு இருக்கா? இந்த எவ்வளவுக்கு வந்து ஞானத்தினுடைய ஆழத்துல போறீங்களோ அந்த அளவு அன்பினுடைய அலைகள் அதிகமாயிட்டே இருக்கும். அமிர்த வழியில ஞானக்கடலினுடைய ஞானத்தின் முரளி என்ன பண்ணுது? நிறைய ஞானத்தினுடைய அலைகளை வெளியிடுகிறது தானே. எல்லாரும் அனுபவிகள் தானே. எப்படி அன்பினுடைய அலைகள், குஷியினுடைய அலைகள், சாந்தியினுடைய அலைகள், சக்தியினுடைய அலைகள் வீசுதோ அலைகள்ல மூழ்கி போறீங்க. லௌகீக அஸ்தி இதுதான் பிராமண வாழ்க்கை. அலைகள்ல மூழ்கி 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 போய் போய் சமமாக கடலுக்கு சமமாக நம்ம மாறிடுறோம். இன்னைக்கு பாயிண்ட் அமிர்தலைக்கான பாயிண்ட், யாருடைய சமம் ஆகணும்? கடலுக்கு சமமாக மாறணும். இன்னைக்கு வந்து ரெண்டு சூத்திரம், ஒண்ணு வந்து அலைகள், இன்னொன்னு கடல். அலைகள், இன்னொன்னு கடல். எப்படி அந்த சூரியனுடைய கிரணங்கள் கடல் மீது பட்ட உடனே கடல்ல இருந்து அலைகள் உற்பத்தி ஆகுது. அதே போல ஞான கடலினுடைய கிரணங்கள் ஆத்மா மேல படும் போது ஆத்மாக்குள்ள கிரண ஒளி அலைகள் உற்பத்தி ஆகுது. என்ன அலைகள்? ஞானத்தினுடைய அலைகள், அன்பினுடைய அலைகள், சுகத்தினுடைய அலைகள், சாந்தியினுடைய அலைகள், சக்தியினுடைய அலைகள். இப்படி 7 அலைகள் வந்து உற்பத்தி ஆகுது. இந்த அலைகள்ல நீங்க என்ன பண்ணணும்? அதுல மூழ்கி போயிருங்க. ஆத்மாவுடைய உண்மையான சுபாவம். ஆனா நம்ம வெளியே பார்க்கும்போது, நம்மளுடைய இதுல இருந்து நம்ம வெளியில போகும்போது சூழ்நிலைகள், அப்புறம் இந்த அலைகள் வந்து அனுபவம் ஆகிறது இல்லை. அப்போ அந்த யோகம் வந்து வெறும் பயிற்சியா தான் ஏற்படுது. அது சுபம், அது தன்னுடைய சுபாவமா மாறுறதில்லை.
யோகம் வந்து சுபாவமாக மாறணும். லேசான மனசு தான் உயர்ந்த மனசு. ஒருவேளை யோகம் சுபாவமாக மாறல அப்படின்னா அப்ப சுமையா இருக்கும், வெயிட்டா இருக்கும், ஒரு அபிஷியலா தான் இருக்கும், அவ்வளவுதான். நம்ம கிளாஸ் கேட்கும் போது முரளி கேட்கிறோம், கிளாஸ் கேட்கிறோம் அப்படின்னா மூணு காரியம் ஒரே நேரத்துல இருக்கணும் அந்த இடத்துல. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா கேட்கணும் முரளி, அடுத்தது எழுதுறது. காலையில கையில வந்து டைரி இருக்குது, பென் இருக்குது, அல்லது மொபைல் இருக்குது, இந்த ஒரு பாயிண்ட்ஸ் நம்ம நோட் பண்றோம். மூணாவது கேட்டுட்டே கேட்டுட்டே யோகா அபியாசத்துல இருக்கணும், யோகா பயிற்சி. நான் கேட்டுட்டு இருக்கிறேன், எழுதிட்டு இருக்கிறேன், ஆனா இன்னொரு காரியமும் அங்க நடக்குது. ஞான சூரியனுடைய ஞான அலைகள் என் மேல விழுந்துட்டே இருக்குது. சிவபாபாட்ட இருந்து தூய்மையினுடைய அலைகள் என் மேல விழுந்துட்டு இருக்குது, என் மீது பட்டு கொண்டிருக்கின்றது. மூணு பக்கமும் மூணு விதத்திலையும் என்னை நானே பிஸியா வச்சு கிளாஸ் கேட்கும்போது முரளி கிளாஸ் கேட்கும், வேறு இது மட்டும் நினைச்சிட்டு இருக்க கூடாது, கிரணங்கள் வந்துட்டு இருக்கு அதை மட்டும் நினைக்க கூடாது. அப்போ ஒரு நேரம் தான் யோசிக்கிறது. அதனால கேட்கவும் செய்யணும், கேட்க கேட்கவே நோட் பண்ணணும், அதுவும் இருக்கணும். கேட்டுட்டே இருக்கணும், நோட் பண்ணிட்டு இருக்கணும். ஒரு கன்னியா, இப்போ யார் சொன்னாலும் சரி, சின்ன கன்னியா இருக்காங்க, அவங்க மானி எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க நம்ம நினைக்கிறோம் இவங்க என்னத்த சொல்ல போறாங்க நமக்கு, சின்ன பொண்ணு. ஆனா சின்னவங்க வந்திருந்தாலும் சரி, சின்ன சிஸ்டரா இருந்தாலும் சரி, பிரதரா இருந்தாலும் சரி, நமக்கு தெரியுமா அவங்களுக்குள்ள என்ன ஒரு ஆழமான விஷயம் மறைஞ்சிருக்குன்னு யாருக்கு தெரியும்? இப்படியும் இருக்கலாம். அவங்க பல ஜென்மத்தினுடைய தபஸ்வி ஆத்மா இப்ப வந்து சேர்ந்திருக்கலாம். நம்ம முன்னாடி உட்காந்து வாணி படிச்சுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஆத்மா வந்திருக்கலாம். பல ஜென்மங்களுக்கு அகண்ட பிரம்மச்சரிய வாழ்க்கை வாழ்ந்த ஆத்மாவா இருக்கலாம். சம்பூர்ண பவித்திரத்தாவனுடைய அவங்களுக்கு முயற்சியே இல்லை, பவித்திரத்தாவனுடைய அவங்க சொரூபமாவே இருக்காங்க ஏற்கனவே. அப்படிப்பட்ட ஆத்மா வந்திருக்கலாம் நம்ம முன்னாடி இருக்கலாம். அந்த உலகத்தை பத்தி, அப்ப அந்த உலகத்தினுடைய உலகத்துல கம்பேர் பண்ணும்போது சின்ன குழந்தையா இருக்கலாம். அந்த ஆத்மா தான் முன்னாடி உட்கார்ந்து இருக்குது. நம்ம இப்படி நினைச்சே கூடாது, மனிதன் தான் சொல்றான் அப்படின்னு நினைக்காதுங்க. யார் கதியில இருக்காங்க, ஸ்டேஜ்ல இருக்காங்க, யாரு வேற ஒருத்தர் தான் அங்க சொல்றாரு அவங்க மூலமா. இது எல்லாருடைய அனுபவமும் இதுல இருக்குது. சொல்ல சொல்ல அந்த மாதிரி படிக்க படிக்க இல்ல சொல்ல சொல்ல அந்த மாதிரி விஷயங்கள் வந்துடுது. நமக்கே அந்த பாயிண்ட் தெரியாத ஒரு விஷயமா இருக்கும், நம்ம வாயிலிருந்து வந்துடும். ஏன்னா அந்த டைம்ல ஒரு திவ்ய சக்தி வந்து நம்ம மேல நம்ம கண்ட்ரோல்ல எடுத்து அது சொல்லுது, அது தன்னுடைய வேலையை அது செஞ்சிருது. அந்த ஆத்மா பவர்ஃபுல் ஷிப் யாரா இருந்தாலும் சரி, மூணு விஷயமும் அங்க இருக்கணும். ஃபர்ஸ்ட் கேட்டுட்டே இருக்கணும், அப்ப புத்தி அலையக்கூடாதுல்ல, அதுக்காக கேட்டுட்டே இருக்கணும். ரெண்டாவது ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் நோட் பண்ணணும். கேட்க கேட்க 2-3 பாயிண்ட்ஸ். ஒரு கிளாஸ்ல இருந்து 3 பாயிண்ட் கிடைச்சா கூட பெரிய விஷயம். ஒரு முரளியில இருந்து 3 விஷயங்கள் ரொம்ப ஆழமான விஷயங்கள் கிடைச்சிருச்சுன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். இது கூட மூணாவது யோகத்தினுடைய பயிற்சி. மேலிருந்து பரந்தாமத்திலிருந்து கிரணங்கள் என் மீது விழுந்துகிட்டே இருக்குது. அலைகள், ஞானத்தினுடைய அலைகள், அன்பினுடைய அலைகள், சுகத்தினுடைய அலைகள், சாந்தியினுடைய அலைகள், சக்தியினுடைய அலைகள், ஆனந்தத்தினுடைய அலைகள் இது ஆத்மாவுடைய என்னது சுபாவம். இந்த அலைகளினுடைய அனுபவம் இது கூட சொன்னார்ல பாபா, உலகத்துல ஆயிரக்கணக்கான விஷயங்கள் நடந்துட்டே தான் இருக்கும். ஆனா நம்மளுடைய விஷயங்களை அந்த விஷயங்களுக்கு மேல இருக்கணும். நம்மளுடைய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் அது நடந்துட்டே தான் இருக்கும். நம்மளுடைய கையில இருக்குது, அதன் மேல நான் மாட்டிக்கணுமா, அதை பத்தி சிந்தனை பண்ணணுமா, இல்ல இல்ல அதெல்லாம் கடந்து நம்ம மேல இருக்கணுமா? ஆனா நம்ம இல்லை அப்படின்னா நம்ம மாட்டிப்போம் நம்மளே. அப்ப குழப்பத்துல கூடிய மனசு தானா தனக்கு தானே தானா ஆட்டோமேட்டிக்காவே பாபாவிட்ட இருந்து பின்னாடி போயிடும், கவலையில போயிடுவாங்க. கவலைப்படுறது அவங்களுடைய சுபாவமாக மாறிடுது. ஒருத்தர் இருந்தாரு, ஒரு பிளைட்ல போறாரு, ஒரு தடவையா பிளைட்ல போய் போறாருங்க. அங்க ஏர் ஹோஸ்டர் இருப்பாங்கல்ல, கேக்குறாரு, எல்லா ஆயில் எல்லாம் ஃபில் அப் பண்ணிருக்கீங்களா, என்ஜின் எல்லாம் ஓகேவா, எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அவங்க சொல்றாங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க அமைதியா கொஞ்சம் உட்காருங்க, நாங்க பார்த்து பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இறக்கி விட்டு நீங்க தள்ளி விடு அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி கவலைப்படக்கூடிய கிரணங்கள்ல இருந்து கிரணங்கள் எங்களை கூப்பிடுது, அழைக்குது. அதாவது நம்முடைய வழியே வேற, இதுல பாதுகாப்பு இல்லை. ஆனால் அங்கதான் முக்தி இருக்கு. அழைப்புகள் என் இதயத்துல வந்து தூண்டுதல், கிரணங்கள் வந்து ஒலி அலை, அதாவது அலைகள் என்ன வந்து அழைப்பு விடுத்திருக்கு. யாருமே போலி அங்க போனோம். அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை அனுபவம் பண்ணணும். இது வரைக்கும் பண்ணவே இல்லைன்னா ஆன்மீகத்துல இருக்கும். நம்ம இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கவும் இல்லை, அனுபவம் பண்ணாமலும் இருக்கும். அந்த தெரியாத காரணத்தினால மனசுக்குள்ள ஒரு அமைதி இல்லாத தன்மை. ஒருவேளை நான் எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தேன் அப்படின்னா நமக்குள்ள குழப்பங்கள் வராது. அதாவது என்ன ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கல அந்த விஷயத்தை, அதனால இருக்கும் அவங்களுக்குள்ள ஆசை, இன்னும் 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 அனுபவம் பண்ணணும் அப்படின்னு, இன்னும் முன்னாடி இன்னும் முன்னாடி இன்னும் முன்னாடி அப்படின்னு அர்த்தம். இன்னும் மேல இன்னும் மேல இன்னும் மேல. இது வரைக்கும் வந்து நான் அனுபவம் பண்ணணும் வெறும் கல்லு தான், சம்பூர்ணமான சத்தியம் அது கிடையாது. சத்தியம் இன்னும் முன்னாடி இருக்குது, நிறைய நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இன்னும் பாக்கி இருக்குது. சதா உள்ளுக்குள்ள இந்த ஒரு உணர்வு இருக்கணும் நமக்குள்ள. நான் இன்னும் கத்துக்கணும், நான் இன்னும் பார்க்கணும், இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணணும், இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இதுவரை என்னுடைய இந்த பட்டி நீங்களா பக்கா பண்ணுங்க. நியமம் வச்சிருக்கோம் நம்ம 3ல இருந்து 5 சேஃபுக்காக 2 to 5 சொல்லிக்கலாம். அதேபோல யோகத்தினுடைய டைம் அப்ப மிஸ் ஆகிறதுக்கான சான்ஸே இல்லை. இதுல பரமாத்மாவுடைய மகா வாக்கியம், பாபா எந்த ரூபத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு? போலாநாத் ரூபத்துல இருக்காரு, கள்ளங்கபடம் இல்லாத ரூபத்துல. ஒரு முரளியில வந்தது உலகத்துல உள்ளவங்க கேக்குறாங்க, உலகத்துல உள்ளவங்க பாபா சொல்லுவாரு, உலகத்துல இருக்கவங்க கேக்குறாங்க, உங்களுக்காக காலியாக உட்காந்துருக்காரு, சும்மா உட்காந்துருக்காரு அப்படின்ட்டு.
அந்த நேரத்துல. அப்ப நீங்க சொல்லுங்க, ஆமா எங்களுக்காக பகவான் காலியாதான் உட்காந்துருக்காரு, சும்மாதான் இருக்காரு, வரதானம் கொடுக்கறதுக்காக அவர் கட்டுப்பட்டு இருக்கிறாரு, நம்ம சொல்றதை கேட்கறதுக்காக கட்டுப்பட்டு இருக்காரு. சம்பாசனை இதயத்தினுடைய விஷயங்களை டைரக்டா பாபா கிட்ட சொல்லணும். அதாவது அருருஹான் சொல்றோம்ல, ஆன்மீக சம்பாசனை, வேற யாருமே நடுவில் இல்ல, பாபா தான். அப்ப அந்த ஒளியால் அலைகளை வந்து நம்ம அனுபவம் பண்ணணும். சாந்தியினுடைய அலைகள், சக்தியினுடைய அலைகள், குஷியினுடைய அலைகள், அந்த கிரணங்கள் என் மேல பட்டிருக்கு, நான் மாஸ்டர் கடலா இருக்கிறேன். அலைகள் வந்து ஒவ்வொரு அலைகளினுடைய அனுபவங்களையும் நம்ம செய்யணும். அமிர்த வேலையில, அமிர்த வேலை டைம்ல செய்யணும். மற்ற நேரத்துல நம்ம இதை செய்ய முடியறது இல்லை. அதனால இந்த நேரம் இதை பண்ணணும். 5 மணிக்கு பிறகு பக்தர்களுடைய டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். அதனால எவ்வளவு முடியுமோ ராத்திரி கூட சீக்கிரம் தூங்குறதுக்கான பயிற்சி பண்ணுங்க. ஒருவேளை லேட்டா தூங்கினா என்ன ஆகும்? 10 மணி 10:30க்குள்ள தூங்கி, அதுக்கப்புறம் ராட்சசனுடைய நேரம், ராட்சசனுடைய நேரம் ஸ்டார்ட் ஆயிடுறாங்க. எங்க நாங்க வந்து விகாரங்களுடைய அதிக தாக்கம் இருக்குது. எனக்கு சேவை இருக்கு அந்த இருந்தது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது சொல்லிக்கலாம். அது ஆனா அது விகாரத்தினுடைய நேரம். அது விகாரத்தினுடைய அந்த கல்பனைகள் நிறைய அங்க ஸ்டார்ட் ஆயிருது அந்த டைம். ராட்சசர்களுடைய நேரம் அப்படின்னு சொல்லலாம். அசுரர்களுடைய சொல்லுவாங்கல்ல, அசுரர்களுக்காக என்ன சொல்லுவாங்க? அசுரர்களுக்கு நிசாச்சர் வார்த்தை. ஏன்னா ராத்திரி அவங்களுக்கு ராத்திரி வந்து அவங்களுடைய சக்தி வந்து 2 மடங்கா அதிகமாயிரும். அதனால அசுரர்கள் ராத்திரி முழிச்சிருப்பாங்க, ராத்திரி தான் தாக்குதல் தொடுப்பாங்க அப்படின்னு காட்டுவாங்க இல்லையா சாஸ்திரங்கள்ல. பகல்ல வந்து அவங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்காது, ராத்திரியில டபுள் ஆயிரும் அவங்களோட சக்தி. அதனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தூங்கணும், சீக்கிரம் அப்புறம் கம்மியா சீக்கிரமா சாப்பிடணும். அப்புறம் சாப்பிட்ட பிறகு வஜ்ராசனம் பண்ணணும். வஜ்ராசனத்துல உட்காரணும் சொல்லுவாங்க, வஜ்ராசனம்னு சொல்லுவாங்க. ஆயுர்வேதத்துல எழுதியிருக்காங்க. வஜ்ராசனத்துல உட்காரணும் அப்படின்னா சாப்பிட்ட பிறகு அதுக்கு ஹெல்ப் பண்ணுமா, அது இந்த சாப்பாடு வந்து ஜீரணம் ஆகிறதுக்காக. இல்லைன்னா அசிடிட்டி உருவாகும். எவ்வளவு லேட்டா சாப்பிட்றோமோ அவ்வளவு எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகும். சீக்கிரமா சாப்பிட்டுருங்க, லேசான விஷயங்களை சாப்பிடுங்க, அப்புறம் நம்ம நல்லா இருக்கும். வஜ்ராசனத்துல உட்கார்றதுன்னா புக் எடுத்துட்டு உட்கார்றது கிடையாது, மொபைல் எடுத்துட்டு உட்கார்றது கிடையாது. யோகா பண்ணுங்க, உட்காருங்க, ஒன்றும் பண்ண வேண்டாம், கண் சும்மா உட்கார்ந்துருக்குங்க, அவ்வளவு. 10 நிமிஷம் 15 நிமிஷம் சாப்பிட்டோன்னு நைட்டு ஏதாவது ஒரு பாயிண்ட் ஞாபகம் பண்ணுங்க, இல்லை யோகா பண்ணுங்க. எல்லாத்தோட ரொம்ப நல்ல விஷயம், பாபாவுக்கு சார்ட் கொடுத்துட்டு அப்புறம் தூங்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு அவ்யக்த முரளியை கொஞ்சமா படிக்கலாம், அப்புறம் தூங்கணும்.
தூங்குறதுக்கு முன்னாடி நாளைக்காக, அடுத்த நாளைக்காக, அப்புறம் பகல்ல தூக்கம் வருது அப்படின்னா அதுக்காக ராத்திரி அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு ராத்திரியே நம்ம பிளான் பண்ணிடணும். இதான் வந்துட்டு பாபாவனுடைய அவ்யக்த முரளியினுடைய அந்த வீடியோவை ராத்திரியை செட் பண்ணி வச்சுக்கணும். காலையில எந்திரிச்ச உடனே டைரக்டா அப்படி ப்ளே பண்ணணும். அந்த சப்தம், பாப்தாவனுடைய அந்த சப்தம் அவனுடைய காதுகளில் ஒலிக்கணும். காலையில நீங்க தேடக்கூடாது, ராத்திரியை போட்டு வச்சுக்கோங்க. ராத்திரி காலையில எந்திரிச்ச உடனே பட்டன் டச் பண்ண அவ்வளவுதான். எழுந்த உடனே பரமாத்மாவனுடைய அந்த சப்தம் வந்து என் காதுல பண்ணணும். இல்லைன்னா தாதிகளுடைய கிளாஸ். ஏன்னா அந்த தபஸ்வி ஆத்மாக்களுடைய அந்த வார்த்தைகள்ல தெய்வீக ஒளி அலை கிரணங்கள் அங்க மறைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னா பிராணாயாமம் பண்ணுங்க. அன்பும் விலோமும்னு சொல்லுவாங்களா, மூச்சு பயிற்சி, இல்லைன்னா கபாலபதி கூட அவங்களுக்கு தூக்கம் வரும். ஒரே தூங்கு தூங்கு தூக்கம் தூக்கம் தூக்கம். சரி, குளிச்சுட்டு யோகா பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒண்ணு, ராத்திரி சீக்கிரம் தூங்கிடணும். ரெண்டாவது சீக்கிரமா சாப்பிட்டுறணும். மூணாவது சாற்று அல்லது சாட்டு வைக்கணும், அல்லது யோகா பண்ணணும், அல்லது அவ்யக்த முரளி படிக்கணும். கொஞ்ச நேரம் வஜ்ராசனத்துல உட்காரணும். காலையில எந்திரிச்ச உடனே தூக்கம் வரல அப்படின்னா நேரடியாக யோகா. தூக்கம் வருது அப்படின்னா ஏதாவது ஒரு வீடியோ பாருங்க, ஏதாவது சப்தம் கேளுங்க, பாபாவுடைய இது இல்லை தாதிகளோட சொன்னார் இல்லையா, முரளியை எடுத்து படிங்க. அமிர்தவேலனுடைய சீரீஸ் போயிட்டு இருக்கு, அதனால அமிர்தவேலனுடைய பாயிண்டை நீங்க கூட நீங்க படிக்கலாம். டெய்லி நம்ம படிக்கிறோம்னா அதை நீங்க காலையிலேயே படிச்சிருங்க. சின்ன சின்ன பேராகிராஃப் தானே டெய்லி வந்து நம்ம சின்ன சின்ன பேராகிராஃப் தான் நம்ம எடுக்கிறோம். இன்னைக்கு என்ன பாயிண்ட் இவ்வளவு சின்னதாக தான் இருக்கு பாருங்க. அது நம்ம படிக்கிறோமோ அது நல்ல ஞாபகத்துல உட்காந்துருது. அப்புறம் எதை படிக்கிறீங்களோ அதை வந்து அனுபவம் பண்ணுங்க, அதை வச்சு அனுபவம் பண்ணுங்க. எப்படி இன்னைக்கு வந்து ஒளி அலைகளை பத்தி, அந்த அலைகளை பத்தி சொன்னாரு, கடலினுடைய அலைகள். அப்புறம் அமிர்த வேளையில அதை அனுபவம் பண்ணோம். இங்க கிரணங்கள் நெத்தியில இருந்து சாந்தியினுடைய அலைகள் வந்து அங்க பரவுது, அன்பினுடைய அலைகள். அப்புறம் கொஞ்சம் நேரம் நிறுத்துங்க, அன்பினுடைய அலைகள். அமிர்த வேலையின் நாளினுடைய அமிர்த வேலையும் புதுமையா இருக்கும். அதே ரிப்பீட் பண்ணா நான் ஆத்மா சாந்த சுரூபம், நான் சக்தி சுரூபம், ஆன சுரூபம். 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட அந்த கமெண்ட்ரி, அதே கமெண்ட்ரியை மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணிருக்க கூடாது.
இப்ப வரைக்கும் நான் அதே பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், இதுல எந்த மாற்றமும் நான் பண்ணல, இப்படி இருக்கக்கூடாது. புதுமை வேணும். புது விஷயத்திற்காக புது சிந்தனைகள் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு என்ன அடையாளம்? ஸ்டடி பண்ணிட்டே இருக்கணும் டெய்லி. அப்போ ஒண்ணு வந்து அலைகள், இன்னொன்னு கடலுக்கு சமமான நிலை. இன்னைக்குள்ள பாயிண்ட்ஸ் வந்ததுல கடல் எப்படி இருக்கும்? சாந்தமா இருக்கும். பாபா என்ன சொன்னாரு இந்த பாயிண்ட்ல? எதிர்கால அலைகள்ல மூழ்கி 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 போய் கடலுக்கு சமமா மாறிடணும். இதுதான் அலௌகிக ஆஸ்தி, இதுதான் பிராமண வாழ்க்கை அப்படின்னாரு. கடலுக்கு சமமாக மாறணும். புரிஞ்சுதா? அப்ப அதனால இன்னைக்கு ரெண்டு சூத்திரம், ஒண்ணு வந்து அலைகள், இன்னொன்னு கடல். நீங்க எப்பெல்லாம் யோகா பண்ணுவீங்களோ அப்போ இது ரிலேட்டடாவே யோகா பண்ணுங்க. அப்ப இல்லைன்னா வாய்ப்பு கிடைச்சுன்னா கடற்கரையில போய் உட்காந்துக்கோங்க, கடலை பார்த்துட்டே இருங்க, கடல் அலைகளை பார்த்துட்டே இருங்க. தூர தூரமா எந்த ஒரு இதுவுமே இல்லை, அதாவது வெறும் தண்ணியே இருக்கு, அலைகள் தான் இருக்குது, வந்துட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டே தியானம் பண்ணிட்டே இருங்க. சான்ஸ் கிடைச்சு. அதனால நம்ம இன்னைக்கு ரெண்டு காரியம் பண்ணணும். ஒண்ணு வந்து அந்த அலைகளுடைய ஸ்கெட்ச் பண்ணணும், படம் வரையணும். இன்னொன்னு இல்ல அலைகளுடைய சித்திரங்கள், அதுல அமைதி, அன்பு, இதெல்லாம் எழுதலாமா? எழுதிக்கலாம். நீங்க அலைகளினுடைய சித்திரம் இப்படி போடலாம், அப்படின்னு போடலாம். அந்த படம் வரைஞ்சு காட்டியிருக்காரு. ரெண்டாவது நீங்க காரியம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வேவ் டான்ஸ் அப்படின்ட்டு ஒரு டான்ஸ் பண்ண வைக்கிறாங்க. இப்ப நம்ம பண்ணலாம் அதை. நம்ம இப்ப வந்து அந்த வேவ் டான்ஸ், அலைகளுடைய டான்ஸ் எப்படி பரவுது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து டான்ஸ் பண்ண வைக்க போறாங்க. அவ்வளவுதான். ஓம் சாந்தி.
मन्मना भव शिव बाबा सततम, निराकार तेजोमय पावनम। प्रभात काले स्मरणं दिव्यं, सत्यं शिवं सुन्दरं चिन्तनम्। तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
फाड़ दे आलस की काली चादर, निद्रा से तप का न कर अनादर। सपनों का विष पीने से कर इनकार, रूहानी योद्धा कर अब ललकार।
न सो ना लेट हो जा तैयार, उठ चल उठ चल कर तम का संहार।
तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें। तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
तेरे जागने से दुनिया बदलेगी,
तेरे एक संकल्प से क्रांति गूंजेगी।
उठ तपस्वी, उठ तपस्वी, तू उठे तो विश्व संवरेगा।
तू जगे तो भाग्य निखरेगा। अमृत वेले की है पुकार।
ना रुक ना झुक, हो जा निराधार, बढ़ चल
बढ़ चल, बन युगांतर का अवतार। तोड़ दे नींद की जंजीरें, धर ले संकल्प के अंगारे। तोड़ दे नींद की जंजीरें, धर ले संकल्प के अंगारे। फाड़ दे आलस की काली चादर, निद्रा से तप का न कर अनादर। तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें। जाग जा, जाग जा, जागरण ही तेरा धर्म है। जाग जा, जाग जा, जागरण ही तेरा धर्म है। जाग जा।